உரிமையாக நடத்துங்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் தண்ணீருக்கும் காற்றுக்கும் மாசுபடாமல் நடத்துங்கள் இதை மூடுங்கள் என்று ஒரு ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமையிலே ஒரு குழு அமையுங்கள் என்று சொல்லி அல்ல நம்ம அழுத்தம் கொடுத்த பிறகு சத்திய சத்தியநாராயண நீதி சத்திய சத்தியநாராயண ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க அவர் வந்து என்ன பண்ணார் இதை பற்றி யார் யார் பேசுவா

நல்லதான் பேசுறேன் இன்னைக்கு அவரு ஒரு அறிக்கை விட்டுருக்க ஒரு விளக்கம் என்ன விளக்கம் நான் கலைஞர் காலத்தில இருந்து இருக்கிறவன் நான் எத்தனையோ தடுப்பணை கட்டிட்டேன் எத்தனையோ அணை கட்டிட்டேன் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் கேட்டது பாலாத்துல உங்களுடைய ஆட்சி காலம் இப்ப இருக்கிற நாலு அந்த காலத்துல பாலாற்று குறுக்கே எத்தனை தடுப்பணை கட்டி முடித்திருக்கிறீர்கள் நீங்க அறிவிப்பு அது வேற திமுக அறிவிப்பு அறிவிப்பா தான் இருக்கும் அது எதுவுமே திட்டமா வராது அறிவிப்பு அறிவிப்பு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார் ஐந்து தடுப்பணைகளை அறிவித்திருக்கின்றார் அதில் ஒரே ஒரு தடுப்பணை பொய்கை பகுதியில் அது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு இப்ப முடிக்கப்பட்டிருக்கிறது மற்ற தடுப்பணைகளெல்லாம் எல்லாம் ஐந்து விழுக்காடு பத்து பதினைந்து இருபது இவ்வளவுதான் அவர் சட்டமன்றத்திற்குள்ள புள்ளி ஓரங்கள் நான் சொல்றேன் நான் அவரை தப்பா நான் சொல்லலை நான் கேட்கிறது எத்தனை தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது திறந்து திறக்கப்பட்டிருக்கிறது ஒண்ணு கூட கிடையாது ஒண்ணு கூட கிடையாது ஒண்ணு கூட கிடையாது நான் கேட்கிறேன் நீங்க சொல்றீங்கல்ல அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் நீங்க இருக்கிறீங்க அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாலாத்தில் எத்தனை தடுப்பணை கட்டி இருக்கிறீங்க நீங்க ஒண்ணு கூட இல்ல ஒண்ணு கூட முடிக்கல இப்ப இல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு மூணு கட்டி இருக்கிறாங்க செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் அதுக்கு காரணமே பாட்டாளி நமக்கு கட்சி இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம் சொல்லி போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்து எத்தனையோ போராட்டம் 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 இதெல்லாம் சரி நீங்க தடுப்பணை கட்டுறதுக்கு நாங்க எதுக்கு போராடணும் ஏன் உங்களுக்கு தெரியாதா கட்டணும் கட்டக்கூடாதுன்னு இந்த மீன் நீர் மேலாண்மை இந்த நீரை சேமிக்க சேமிக்கணும்னு அது தெரியாதா உங்களுக்கு அதுதான் சொல்லி தான் நீங்க பண்ணணுமா கேட்டா நாங்கள் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இருந்து இருக்கிறோம் அண்ணா அப்படிலாம் பேர்லன்னு சொல்றீங்களே ஏன் இது கட்ட முடியாதா ஆமோஷ்ணா நூறு கொஞ்சம் கொஞ்சம் லைட்